பணி நிரந்தரம் தேவைப்படுது.
எப்படி சொல்றது, ஒரு விஷயத்த ஒரு முழு பூசணிக்காய் தூக்கி அமுக்குற மாதிரிதான் இருக்கு. அதாவது சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து ஈஸியா சாதாரணமா பேட்டி கொடுத்துறாங்க. காலி பணியிடங்களே இல்ல, புதுசா என்னால உருவாக்க முடியாது, சிம்பிளான வேர்ட்ஸ்ல முடிச்சிடுறாங்க. ஒரு மட்டமான ஒரு பதில வந்து அரசாங்கம் கொடுக்குது. இது சிஎம் சாருக்கு போகணும், சிஎம் சார் தலையிட்டே ஆகணும். இதுதான் எங்களோட மெயினான கோரிக்கை. சுகாதாரத்துறை எங்களுக்கு இதுவரையிலும் சரியான செவிசாய்ப்பு இல்ல. சென்னையில எங்களோட மக்களை நேற்று நைட்டு அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. முந்தா நாள் சார் ஆதவ் சார் வந்து அது பண்ணியிருந்தாங்க. அதன் பிறகு விடிய காலையில வந்து ஒரு பிரைவேட் ஒரு அது மகால்ல போய் அடைச்சு வச்சிருந்தாங்க. நேற்று இரவு என்ன நடந்ததுன்னு உங்க யாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியாது. 12 மணிக்கு அந்த மகாலை விட்டு எல்லாரையும் வெளியேத்தினாங்க. ஒவ்வொருத்தவங்களும் சொல்றேன், நடு ரோட்ல நடந்து போனாங்க செவிலியர்கள். அதெல்லாம் எவ்வளவு ஒரு கஷ்டமான சூழ்நிலை நடக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கு எல்லாம் தெரியும்.
அண்ணன் வந்தோன்னா உங்களுக்கு குறை எல்லாமே தீரும்.
நீங்களும் வரீங்க சார், ஓப்பனாவே சொல்றேன். ஆட்சியை மாத்தணும்னே நாங்களும் மாத்துவோம். மக்கள் வந்து ஏமாற்றத்தை தான் சந்திச்சுட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஆட்சியும் வரும், மாறும் மாறும் மாறும். அப்ப நான் அரசுக்கு இவ்வளவு ஊழியம் செஞ்சு எங்களுக்கு என்ன பயன் இருக்கு? செவிலியர்கள் இப்படிதான் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கோம். மத்த எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே எக்ஸாம் எழுதுனாங்கன்னா டைரக்டா அவங்களுக்கு ரெகுலர் பே தான். ஆனா எங்களுக்கு அதெல்லாம் இல்ல. இதையெல்லாம் மக்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுங்கிறதும் தெரியல.
நாங்களும் தமிழக வெற்றி கழகம் உறுதியா இருக்கு. அதனாலதான் நாங்க எல்லாருமே கலந்து.